குடல் புண்ணு சரியானுமா முட்டைக்கோஸ் பொரியல் சாப்பிடுங்க. பித்தம் சரியானுமா முட்டைக்கோஸ் பொரியல் சாப்பிடுங்க. தொப்பை சரியானுமா முட்டைக்கோஸ் பொரியல் சாப்பிடுங்க. உங்கள் எல்லாருக்கும் குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகணுமா முட்டைக்கோஸ் பொரியல் சாப்பிடுங்க. மலச்சிக்கல், குடல் புண், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், தொப்பை சரியாகிறது, கெட்ட கொழுப்பு கழிவுகள் வெளியாகிறது, எல்லாத்துக்கும் முட்டைக்கோஸ் பொரியல். முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சமைக்காமல் சாப்பிடணும். சமைச்சு சாப்பிட்டா அது குப்பை, சமைக்காமல் சாப்பிட்டா சக்தி. எல்லா காய்கறிகள்லையும் பழங்கள்லையும் பிராணன் இருக்குது. அந்த பிராண சக்தி நம்ம உடம்புக்குள்ளே போகும். அந்த பிராணன் உடம்பு உள்ளே போனால் தான் உடல் ஆற்றல் மையமாக மாறும், பேர ஆற்றல் பொருந்திய ஒரு மையமாக மாறும். அப்படி ஆற்றலோடு இருக்கணும் அப்படின்னா நமக்கு சக்தி தேவை. அப்போ அந்த சக்தி எப்படி முட்டைக்கோசுலேருந்து எடுக்கலாம்? அது எப்படி முட்டைக்கோசை சமைக்காமலேயே பொரியல் செய்கிறது முடியுமா? முடியும். நான் சொல்கிறத அப்படியே செய்யுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். நூறு கிராம் முட்டைக்கோசு போதும் ஒரு ஆளுக்கு, அதுவே அதிகம்தான். நூறு கிராம் முட்டைக்கோசை எடுத்து தீக்குச்சி சைஸுக்கு ரெட்டக்கிளி தீப்பெட்டின்னு தமிழ்நாட்டில் ஒரு தீப்பெட்டி வியாபாரம் ஆகுது. அந்த தீக்குச்சி எப்படி இருக்குமோ அதே சைஸுக்கு பொடி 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 பொடியாக வெட்டணும், ரசனையாக வெட்டணும், அன்போடு செய்யணும். திருவாசகம் படிச்சுக்கிட்டே சில பேர் இதுபோல் இயற்கை உணவுகளை தயார் செய்வாங்க. சுவை உச்சமாக இருக்கும். சுவை வரணும்னு நினச்சிக்கிட்டே செய்வாங்க, சுவை உச்சமாக இருக்கும். அதனுடைய பசுமை சக்தி உடம்பு உள்ளே போகணும்னு ஆசைப்பட்டே செய்வாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த உணவு. முட்டைக்கோசை வெட்டும் பொழுதே உங்களுடைய அன்புத்தன்மையை இங்கே காட்டணும். சும்மா எனக்கு என்னன்னு வெட்டக்கூடாது, வேண்டா வெறுப்பாக ஒரு வேலை செய்யக்கூடாது. முட்டைக்கோசை அழகாக வெட்டணும். வெட்டி ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு பத்து மில்லி கொஞ்சமாக சாறு, இந்த எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே எடுத்து மேலே விட்டு ஒரு பெரட்டல் பெரட்டி தனியாக வச்சுருங்க முட்டைக்கோசை. நிலக்கடலை லேசாக வெப்பத்தை உண்டாக்கி அந்த வெப்பத்தில் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த நிலக்கடலையை ஒன்றும் பாதியாக அரைச்சி அதையும் என்ன செய்யணும், அந்த முட்டைக்கோஸ் மேலே தூவணும். தேங்காய் துருவல் நல்ல ஒரு அரை கைப்பிடியில் ஒரு ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் எடுத்து அது மேலே தூவணும். கொஞ்சமாக மிளகுத்தூளோ அல்லது சீரகத்தூளோ அல்லது இரண்டு தூளுமோ அது மேலே கொஞ்சம் கலந்து தூவணும். கொஞ்சமாக இந்துப்பு அது மேலே அப்படி தூவிக்கணும்.
அதில் கருவேப்பிள்ளையும் கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் அது மேலே விடணும். இதெல்லாம் வச்சு ஒன்றா அதை கிளறணும். கிளறிட்டு அந்த முட்டைக்கோசு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க. என்ன இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டீங்க உணவு, அதை விட ஆனந்த சுவை. இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டது உண்மைன்னா, அந்த சாப்பாட்டில் ஏதோ ஒரு சுவை நீங்கள் உணர்ந்தது உண்மைன்னா, அந்த சுவையினுடைய மொத்த சுவையும் சேர்த்தா என்ன கிடைக்கும்? அவ்வளோ சுவையும் இதில் கிடைக்கும். மென்று அரைச்சி ரசித்து ருசித்து மெதுவாக சாப்பிட்டா, மெதுவாக சாப்பிட்டா வேக வேகமாக முழுங்குனீங்கன்னா மாடு சாப்பிட்ற மாதிரி இந்த பன்னிக்குட்டி நாயெல்லாம் எங்கேயாவது ஏதாவது கிடச்சுன்னா கிடச்சோன்னா வள்ளி முழுங்கி அப்படியே உள்ளே தள்ளும். அந்த மாதிரி அசிங்கமாக சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. மெதுவாக சாப்பிடணும். சாப்பிட்டு பாருங்க, நல்லது கிடைக்கும். இதை சாப்பிட்டதுலேருந்து ஒரு ரெண்டு ஹவரோ மூணு ஹவரோ கழித்து ஒரு டம்ளர் தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து அந்த தேங்காய் பாலில் கொஞ்சம் பனவெல்லமோ ஏலக்காய் தூளோ கலந்து அமைதியாக மென்மையாக மெதுவாக குடிங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி தோணுச்சுன்னா குடிங்க. அது ரெண்டு ஹவருக்கு ஒரு தடவை குடிங்க. இல்லை என்ன கணக்கு அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு வேணால் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இல்லை, அடிக்கடின்னு அர்த்தம். அடிக்கடி தாக உணர்வு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுங்க, தண்ணி குடிச்சு தொண்டையை நனைச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போது முட்டைக்கோசு பொரியல் சாப்பிட்றீங்க, ஒரு ரெண்டு மூணு ஹவர் கழித்து ஒரு டம்ளர் தேங்காய் பால் குடிக்கிறீங்க. அன்னைக்கு முழுக்கவே நீங்கள் என்ன செய்கிறீங்க, அடிக்கடி தண்ணி குடிக்கிறீங்க. இதே மாதிரி ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு ஃபாலோ பண்ணுறீங்க. மற்ற நேரங்களில் பசி உணர்வு வரும் பொழுது சைவ உணவுகளை எடுத்துக்கிறீங்க, இரவு உணவை நிறுத்துறீங்க. இதை நீங்கள் கொஞ்ச நாளைக்கு செஞ்சீங்கன்னா போதும், குடல் புண்ணு சரியாயிரும், அல்சர் பிரச்சனை கிளியர் ஆயிரும், உங்களுடைய மன எண்ண ஓட்ட பிரச்சனைகள் சரியாயிரும், மலச்சிக்கல் சரியாயிரும், பித்தம் சரியாயிரும், தொப்பை சரியாயிரும், கொலஸ்ட்ரால் சரியாயிரும். மென்று ரசிச்சு ருசிச்சு மெதுவாக சாப்பிட்ணும். எதுவுமே சமைக்காமல் சாப்பிட்றோம். ருசின்னா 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 என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவு அருமையாக இருக்கும். இதே உணவையே எல்லா நேரங்களுக்கும் சாப்பிட்லாமான்னா இருபத்தோரு நாளைக்கு ஒரு ஒரு நேரம் சாப்பிடுங்க போதும். காலை உணவாக எடுத்துக்கோங்க, இது மிகச்சிறப்பாக இருக்கும். இரவு நேர உணவை பிரேக் பண்ணுங்க, காலையில் ஃபாஸ்ட்டாக சாப்பிடுங்க, அதான் பிரேக்ஃபாஸ்ட். எப்படி டீ காபி பால் தயிர் மோர் வெண்ணெய் நெய் இந்த இருபத்தொரு நாளைக்கு சாப்பிடவே சாப்பிடாதீங்க. உடலில் குடல் சுத்தமானுச்சுன்னா வாய் சுத்தமாயிரும். வாய் நாறுச்சுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? குடல் நாறுதுன்னு அர்த்தம். குடல் நாறுச்சுன்னாக்கா வாய் நாறும், உடம்பே கெட்டு போகும். குடல் கெட்டாலும் உடம்பு கெட்டு போகும். அப்போ அதை கிளியர் பண்ணிக்கலாம். அற்புத உணவு. விதவிதமான உணவுகள் தேவை அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இயற்கை உணவுகள் எடுத்திங்கன்னா சகல வியாதியிலேருந்தும் குணமாகலாம். அதுக்கான நேரடி பயிற்சி எல்லா நாடுகள்லையும் நடக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தகவல் இருக்குது. என்னுடைய பயிற்சிக்கு ஆயுசு நூறு பயிற்சிக்கு வரக்கூடிய நபர்கள் கணவன் மனைவியாக வாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வாங்க.
முடிஞ்சதுன்னா குடும்பத்தோடு வாங்க. குழந்தைகள், மாமனார், மாமியார், அப்பா, அம்மா எல்லாரும் வாங்க, வந்து கலந்துக்கங்க. லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுங்கள். கிச்சனுக்கு பூட்டு போடுங்க. கிச்சனே வேண்டாம், சமையலே வேண்டாம், கேஸ் அடுப்பே வேண்டாம், விறகடுப்பு வேண்டாம். எதுவுமே இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். பேரானந்தமாக வாழ முடியும். மசாலா நாத்தம் இல்லாமல் வாழ முடியும். எந்த வியாதியும் இல்லாமல் வாழ முடியும். அனைத்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சிங் நான் சொல்லித்தர்றேன் உங்களுக்கு. மைண்டை கிளியர் பண்ணணும், இந்த உடம்பை கிளியர் பண்ணணும். அதுக்கு தான் ஆயுசு நூறு நிகழ்ச்சி. மார்ச் முப்பது முப்பத்தி ஒன்று நேரடியாக சிங்கப்பூர். மே மாதம் நேரடியாக கேரி ஐலாண்டு மலேசியாவில் மே பதினெட்டு பத்தொம்போது இருபது. நேரடியாக மலேசியாவில் ஜொகூர் பாருவில் ஏப்ரல் மாதம் நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏப்ரல் மாதம் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று கோயம்புத்தூரில். ஏப்ரலில் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி எட்டு நேரடியாக சென்னையில். மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நேரடியாக சென்னையில். இப்படி பல பயிற்சிகள் பல இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் இருக்குது. எல்லா இடங்களுக்கும் நானே நேரடியாக வர முடியாது. நம்ம வாலண்டியர்ஸ் நிறைய பேர் பயிற்சிகள் கொடுக்குறாங்க. இயற்கை உணவினுடைய அற்புதத்தை நீங்கள் உணரணுன்னா, இயற்கை உணவு தயாரிக்கக்கூடிய பயிற்சி உங்கள் ஊரில் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாலண்டியர்ஸ் இருக்காங்க. நேரடியாக உங்கள் இடத்துக்கே வந்து சொல்லித் தருவாங்க. ஃபோன் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா தகவலும் இருக்குது. இந்த இயற்கை உணவெல்லாம் சாப்பிட்டு வியாதி குணமாகுமான டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நிறைய லிங்க்ஸ் இருக்குது. அந்த லிங்க்கில் எவ்வளோ பேர் குணமாக இருக்கிறாங்கன்னு வித் மெடிக்கல் ப்ரூஃபோட குணமானதுக்கான லிஸ்ட்டெல்லாம் இருக்குது. நேரடியாக பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.